இதுதான் ரொம்ப முக்கியம். புலம்பல்ல நம்ம வாசிக்கிறோம், நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய என்னங்க, அது அடிக்கடி சொல்லுவோம் நம்ம. அதோட அர்த்தம் நான் சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்க. ஸ்தோத்திரம். நிர்மூலமாகிறதுனா என்னதுங்க? உங்களாண்ட தானே கேட்கறேன். ஸ்தோத்திரம். தெரியுமா தெரியாதா? ஆ? ஆபத்துல இருப்பதா? ஸ்தோத்திரம். வேற நிர்மூலம்னா என்ன சொல்லுங்க வேற. ஸ்தோத்திரம். நிர்மூலம்னா ஸ்தோத்திரம், பயம் எதுவும் இல்லாமையா? ஸ்தோத்திரம். Very good. அப்புறம் வேற, நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபையே, அப்படி இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி புலம்பல நம்ம வாசிக்கிறோம் இல்லையா? ஸ்தோத்திரம். அப்படியானால் நிர்மூலம் என்றால் என்ன? ஸ்தோத்திரம். அப்படின்னா ஸ்தோத்திரம், நம்ம வாஷ் அவுட் ஆகாம இருக்கிறது. நிர்மூலம்னா காலி ஆகாம இருக்கிறது. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. வைண்ட் அவுட் ஆகாது இருப்பது. ஆமென். சத்தமா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்க. இப்ப நிர்மூலம்னா என்னது? காலி ஆகாம இருப்பது. ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. வாஷ் அவுட் ஆகாம இருப்பது. ஆமென். ஆமா, இந்த உலகத்தை விட்டு கடந்து போகாமல் இருப்பது அவருடைய கிருபையே என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எத்தனை பேர் இது ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். அவருடைய கிருபைதான் நாம் நிர்மூலமாகாதபடி, இந்த உலகத்தை விட்டு கடந்து போகாதபடி நம்மை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. ஆமேன். ஹல்லேலூயா. சத்தம் ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அதனால அந்த கிருபையை நாம் ஒரு நாளும் இழந்து போகாதபடிக்கு எப்போதும் தேவ சமூகத்தில் அந்த கிருபையை கொண்டாடுவது நமக்கு நலமான ஒரு காரியம். ஆமேன். ஸ்தோத்திரம். எப்போதும் நம்ம என்ன பண்ணா அந்த கிருபையை நினைத்து கொண்டாட வேண்டியது அவசியமான ஒரு காரியம். ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. அல்லேலூயா. நாம் அவருடைய கிருபை இல்லை என்று சொன்னால் நான் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி பார்த்தோமே, பாடினோமே. அப்படியானால் அவருடைய கிருபை நம்மை நடத்துகிறது என்று நாம் விசுவாசித்து அந்த கிருபையை பற்றி கொண்டு வாழும் போதுதான் நாம் ஆசீர்வாதமாய் வாழ முடியும் என்பதை மனதில் வைத்து ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. நாம் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. அவருடைய கிருபையே, அவருடைய கிருபை தான் நம்மை தாங்குகிறது, அவருடைய கிருபை தான் நம்மை நடத்துகிறது என்பதை நாம் நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஆமேன் சொல்லுங்க. அல்லேலூயா. அதனால நிர்மூலமாகாததும் கிருபை.
என் தாழ்வில் என்னை நினைத்ததும் கிருபை தேவ கிருபை. என்னை குடும்பமாய் ஆசீர்வதித்ததும் கிருபை தேவ கிருபை. என் தாழ்வில் என்னை நினைத்ததும் கிருபை தேவ கிருபை. என்னை குடும்பமாய் ஆசீர்வதித்ததும் கிருபை தேவ கிருபை. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை, அவர் கிருபை, எஸ், அவர் கிருபை என்றும் உள்ளது. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் கிருபை தேவ கிருபை. நான் வாழ்ந்ததும் இனிமேல் கிருபை தேவ கிருபை. நான் நிற்பதும் நிற்பதும் நிர்மூலம் கிருபை, அவர் கிருபை. என் வெறுமையை கண்ணோக்கி பார்த்ததும் கிருபை தேவ கிருபை. தம் நிறைவால் என்னை நிரப்பினதும் கிருபை தேவ கிருபை. என் வெறுமையை கண்ணோக்கி பார்த்ததும் தேவ கிருபை. தம் நிறைவால் என்னை நிரப்பினதும் கிருபை தேவ கிருபை. அவர் கிருபை, சத்தமா, அவர் கிருபை, அவர் கிருபை. அப்படியே முழங்கால் படியிட்டு நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் கிருபை தேவ கிருபை. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் கிருபை தேவ கிருபை. நான் வாழ்ந்ததும் நான் வாழ்ந்ததும் இனிமேல் கிருபை தேவ கிருபை. அவர் கிருபை, சத்தமா வரலையா? அவர் கிருபை, அவர் ஆமே. நான் கர்த்தரின் சமூகத்தில் துதிப்பதும் கிருபை தேவ கிருபை. அவர் வார்த்தையால் நன்மையை பெறுவதும் கிருபை தேவ கிருபை. நான் கர்த்தரின் சமூகத்தில் துதிப்பதும் கிருபை தேவ கிருபை. அவர் வார்த்தையால் நன்மையை பெறுவதும் தேவ கிருபை. அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் கிருபை.
அவர் கிருபை. நான் நிற்பதும் நான் நிற்பதும் நிர்மூலமாகாததோ கிருபை, தேவ கிருபை. நான் வாழ்ந்ததும் இனிமேல் ஓ கிருபை, தேவ கிருபை. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததோ தேவ கிருபை. நான் வாழ்ந்ததும் இனிமேல் கிருபை, தேவ கிருபை. அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் கிருபை. தாழ்வில் என்னை தாழ்வில் என்னை நினைத்ததோ கிருபை. என்னை குடும்பமாய் என்னை குடும்பமாய் ஆசீர்வதித்ததோ தாழ்வில் என்னை தாழ்வில் என்னை நினைத்ததோ என்னை குடும்பமாய் ஆசீர்வதித்ததோ சத்தமா அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை, எஸ், அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் கிருபை. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததோ தேவ கிருபை. நான் வாழ்ந்ததும் இனிமேல் கிருபை, தேவ கிருபை. அவர் கிருபை, ஆமீன். அவர் கிருபை, அவர் கிருபை, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை, தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் தாம் நம்மை காத்ததாலே. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் தான் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை, ஓ அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா. எத்தனை பேர் அவரை போற்றி, அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தோ முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தோ முச்செடி தன்னில் தோன்றிய தேவன். பாதுகாத்தாரே அவர் நல்ல, அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே அவர் கிருபை, ஓ அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் கிருபை என்றும் உள்ளதே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் கிருபை, தேவ கிருபை. நான் வாழ்ந்ததும் இனிமேல் கிருபை, கிருபை, தேவ கிருபை, அவர் கிருபை. எல்லாரும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் கிருபை, எஸ், அவர் கிருபை, அவர் கிருபை, எஸ், அவர் கிருபை, அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் கிருபை நம்மை தாங்குகிறது. ஹல்லேலூயா. என் கால் சறுக்கிறது என்று சொல்லும் போதெல்லாம் கர்த்தாவே உம்முடைய கிருபை என்னை தாங்குகிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் கிருபையை கொடுத்து நம்மை நடத்தி கொண்டிருக்கிற நல்ல ஆண்டவர். ஆமென், ஹல்லேலூயா. அதனால் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? ஸ்தோத்திரம். ஆமென், ஸ்தோத்திரம். நாம் அவரை துதித்துக் கொண்டே இருக்கணும். ஆமென், ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, அதனாலதான் பக்தன் இப்படியாய் பாடுகிறார். என்னுதடு உம்மை துதிக்கும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம், என்னுதடு உம்மை துதிக்கும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். உம் சமூகம், உம் சமூகம் மேலானது, உயிரிலும் மேலானது. உம் சமூகம் மேலானது, உயிரிலும் மேலானது. என்னுதடு உம்மை துதிக்கும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம்.
நாட்களெல்லாம் என்னுதடு உம்மை துதிக்கும் ஜீவனுள்ள நாட்களெல்லாம். நீர் எனக்கு துணையாயிருப்பதால் உம் நிழலில் உம் நிழலில் அகமகிழ்கின்றேன். சொல்லுங்க, நீர் எனக்கு துணையாயிருப்பதால் உம் நிழலில் அகமகிழ்கின்றேன். இறுதி வரை உறுதியுடன் உம்மையே பற்றிக் கொள்வேன், தாங்குதையா உமது கரம். இறுதி வரை இறுதி வரை உறுதியுடன் உம்மையே பற்றி கொண்டே தாங்குதையா உமது கரம். உம் சமூகம் மேலானது, உயிரிலும் மேலானது. அப்பா உம் சமூகம் மேலானது. எல்லாம் சேர்ந்து இப்ப என் தகப்பன் நீதானையா, என் தகப்பன் நீதானையா, தேடுகிறேன் அதிகம் அதிகமா. சொல்லுங்க, என் தகப்பன் குளோரி, தேடுகிறேன் அதிகம் அதிகமா. ஜீவன் தரும் தேவநதி வற்றாத நீரூற்று உம்மில் நான் தாகம் கொண்டே. ஜீவன் தரும் ஜீவன் தரும் தேவநதி வற்றாத நீரூற்று உம்மில் நான் தாகம் கொண்டே. சமூகம் மேலானது, உயிரிலும் மேலானது. உம் சமூகம் உம் சமூகம் மேலானது, உயிரிலும். அப்படி பிரசன்னத்தை உணர்ந்து எல்லாரும் கரங்களை உயர்த்தி ஆஹா அல்லேலூயா அல்லேலூயா ஆஹா அல்லேலூயா ஆஹா அல்லேலூயா ஆஹா ஆமென். எத்தனை பேர் கரங்களை நன்றாய் தட்டி இந்த மாலை நேரத்தில் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தும்படியாக, உம்மை உயர்த்தும்படியாக நீர் பாராட்டின இந்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆராதனை நாயகராக எங்களோடு இப்போதும் இடைப்பட்டு கொண்டிருக்கிற தயவுக்காய் நன்றி. வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் நீர் ஒருவரே பரிசுத்தர் என்று சொல்லி எங்களுடைய துதிகளிலே நீர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுது ஆண்டவரே எங்களுடைய ஆத்துமாவை உழுது பண்படுத்தப்பட்ட வேலி அடைக்கப்பட்ட நீர் பாய்ச்சப்பட்ட தோட்டம் போல ஆண்டவரை ஆயத்தப்படுத்தி நம்முடைய வார்த்தைகள் கிடைத்தவுடன் அதை நாங்கள் உட்கொள்ளக்கூடிய கிருபையை கொடுத்து கர்த்தர் நடத்த உம்முடைய சமூகத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தொடர்ந்து சத்ரு தோற்று ஓடி போகட்டும். உம்முடைய நாமம் எங்கள் மூலமாய் மகிமைப்பட எங்களை என்னை தாழ்த்தி உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். கர்த்தர் நீர் பொறுப்பெடும், எங்களை ஆசீர்வாதமாய் நீர் ஆசீர்வதித்து அனுப்பும். உம்முடைய நாமம் எல்லா நிலைமையிலும் உயர்ந்திருக்கட்டும். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வீராக. ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். உமக்கே துதி கன மகிமை யாவும் செலுத்தி எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். அல்லேலூயா.
Yeah.